டெட் தேர்விற்காக தங்களை தயாரித்து கொண்டிருக்கும் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதற்கு மின் முந்தைய வீடியோவினுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் நிறைய வினாக்கள் சொல்லும்போது கொஞ்சம் டைம் அதிகமாக இருக்குன்றதுனால நான் பிரித்து பிரித்து சொல்கிறேன். இதை இப்போ நம்ம இன்றைக்கி இந்த தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரைன்னு நம்ம எழுதியிருக்கிறோம். பல்வேறு அறிவியல் அறிஞர்கள் இருந்திருப்பாங்க. அதில் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் தலைவர் டாக்டர் கே சிவன் அப்படின்னு போட்டிருக்கிறோம். இது நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய பதிப்பு. ஆனால் தற்போது ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வி நாராயணன் அப்படிங்கிறவங்க தான் இஸ்ரோவினுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறாங்க. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. குறிலுக்குரிய மாத்திரையின் அளவு ஒன்று, நெடிலுக்குரிய மாத்திரையின் அளவு இரண்டு, மெய்யெழுத்துக்கு உரிய மாத்திரை அரை, ஆயுத எழுத்துக்கு உரிய மாத்திரையும் அரைதான். ஞாயிறு போற்றுதும் திங்கள் போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அதில் வரக்கூடிய இந்த ஞாயிறு போற்றுதும் வரிகள் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா சிலப்பதிகாரம் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குது. தமிழின் முதல் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம்தான். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இந்த இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னா சேரர்களை சேர்ந்தவர், சேர மரபை சேர்ந்தவர். சிலப்பதிகாரம் அதனுடைய சிறப்பு பெயர்கள் முத்தமிழ் காப்பியம் அப்படியும் சொல்லலாம், அதை குடிமக்கள் காப்பியம் அப்படியும் சொல்லலாம். இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவோம். எதை? சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். காணி நிலம் வேண்டும் அப்படின்னு இந்த காணி நிலம்ங்கிற தலைப்பில் பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பாரதியார் தான் அந்த பாடலை பாடியிருக்கிறார், இயற்றி இருக்கிறார். பாரதி என்ற பட்டத்தை அவருக்கு வழங்கி சிறப்பித்தவர் அப்போது எட்டயபுரத்தை ஆண்ட மன்னர். அவர் பேர் அதில் கொடுக்கப்படலை, எட்டயபுரம் மன்னர் அப்படிதான் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. காணி நிலம் பாடம் இடம்பெறும் தொகுப்பு. இந்த காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிற பாடலை எதிலிருந்து எடுத்திருக்காங்கன்னா பாரதியார் கவிதைகள்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு.
மண் பெண் உரிமைக்காக பாடியவர் பாரதியார். பாரதியார் பாடல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு அப்படிங்கிறதெல்லாம் பாரதியாருடைய பாடல்கள். பறவைகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு, சில நேரம் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டமெல்லாம் பெயர்ந்து போகிறாங்க. அதுக்கு பெயர் வலசை போதல். இந்த பறவைகள் வலசை போகிறது எப்படி திசையில் பறந்து போகும் அப்படின்னா, எதிர் நம்ம பொதுவாக கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லுவோம். ஆனால் வடக்கிலிருந்து தெற்காகவும் மேற்கிலிருந்து கிழக்காகவும் அது பறந்து செல்லும். நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு பாடுவார் என்ற பாடலுக்கு உரியவர் யார் அப்படின்னா சத்திமுத்தி புலவர். தற்போது அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னா சிட்டுக்குருவி. சிறகையே அடிக்காமல் கடலை தாண்டி பறக்கக்கூடிய ஒரு பறவை இருக்கு. அந்த பறவைக்கு பெயரு கப்பல் பறவை. அந்த கப்பல் பறவைக்கு இன்னும் ஒரு சில பெயர்கள் இருக்கு. என்ன அப்படின்னா கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை அப்படிங்கிறது அதனுடைய இதர பெயர்கள். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு இந்த பாடல் வரி வந்து எதுக்காக பாடப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த வ வலசை போகக்கூடிய அந்த பறவைகளுக்காக பாடப்பட்டிருக்கு. பறவை வலசை போதல் அதை தான் குறிக்கும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள்கள் எத்தனை அப்படின்னா பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் வரை வாழும். காக்கை குருவி எங்கள் ஜாதி என பாடியவர் பாரதியார். இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. சலீம் அலியின் வாழ்க்கை வரலாற்று நூல் என்ன அப்படின்னா த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ. உலகிலேயே அதிக தொலைவு பயணம் செய்யும் பறவை எது அப்படின்னா ஆர்டிக் ஆலா. இதுதான் அதிக தூரம் பறந்து செல்லும். உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னா மார்ச் இருபது. இந்த பறவைகளை பற்றிய படிப்புக்கு என்ன பேர் அப்படின்னா ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்லுவோம். கிழவனும் கடலும் இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ஏர்னஸ்ட் ஹெவிங் ஹெமிங்வே. ஏர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர் தான் கிழவனும் கடலும் அப்படிங்கிற பாடல் அந்த நூலினுடைய ஆசிரியர். இந்த புத்தகம் நோபல் பரிசு வாங்கியிருக்குது. எந்த ஆண்டு இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிற புத்தகம் நோபல் பரிசு வாங்கியிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். இந்த கிழவனும் கடலும் அந்த கதையினுடைய கதாநாயகன் யார் அப்படின்னா சாண்டியாகோ. மீன் கிடைக்காத நாட்கள் அந்த கதையில் அந்த மீனவர் வலைவிரிப்பார். அவருக்கு தொடர்ந்து எண்பத்தி நான்கு நாட்கள் மீன்களே அந்த வலையில் விழாது. கடைசியாக தான் எண்பத்தி ஐந்தாவது நாள் அவருக்கு ஒரே ஒரு பெரிய மீன் அதில் வந்து விழும். அதான் மீன் கிடைக்காத நாட்கள் என்ன அப்படின்னா எண்பத்தி நான்கு நாட்கள். அஹேனம் தனிநிலை அப்படின்லாம் நம்ம எதை சொல்லுவோம்னா மூன்று புள்ளிகள் வைத்த அந்த ஆயுத எழுத்துக்கு தான் நம்ம சொல்லுவோம். திருக்குறள் நூல் எவ்வகைப்பட்டது? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெட்டு நூல்கள் இருக்கும், அதில் திருக்குறளும் ஒன்று. புதிய ஆத்திசூடியை எழுதியவர் பாரதியார். நமக்கு பா ஆத்திசூடின்னு சொன்னாலே ஔவையார் தான் நினைவுக்கு வரும். புதிய ஆத்திச்சூடியை பாடியிருப்பார். அச்சம் தவிர ஆண்மை தவிரல்னு பாடியிருக்கிறார். அதுதான் பாரதியாருடைய ஆத்திசூடி. தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. அப்துல் கலாமே அவரை பாராட்டி இருக்கிறார். ரோபோ என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா செக் நாட்டை சேர்ந்த காரல் கபெக் அப்படிங்கிறவர் தான் ரோபோன்ற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்தியிருக்கிறார். ரோபோவுக்கு விளக்கமளித்தது எது அப்படின்னா பிரிட்டானியா கலைக்களஞ்சியம். ரோபோக்கள் செயல்பட அதற்கு என்ன தேவை அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு தேவை. உலக சதுரங்க வெற்றியாளர் யார் அப்படின்னா கேரி காஸ்பரோவ். கேரி காஸ்பரோவுடன் போட்டியிட்டது எது அப்படின்னா டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு ரோபோ. அதுதான் கேரி காஸ்பரோவோட போட்டி போடுது. ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. அந்த ரோபோவின் பெயர் என்ன அப்படின்னா சோபியா. சோபியா என்பது ஒரு ரோபோவினுடைய பெயர். சோபியாவுக்கு கிடைத்த பட்டம் என்ன அப்படின்னா புதுமைகளின் வெற்றியாளர்.
அப்துல் கலாமிற்கு மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். அவரது வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள்னு அவர் எந்த குறளை சொல்கிறாரு அப்படின்னா இதை தான் சொல்கிறார். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உன்னளிக்கல் ஆகா அரண். இந்த குறள் தான் அவருடைய வாழ்க்கையில் வலு சேர்த்தது அப்படின்னு சொல்கிறார். லிலியன் வாட்சன் எழுதிய நூல் என்ன அப்படின்னா விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிறது தான் லிலியன் வாட்சன் எழுதிய புத்தகம். பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுவது கார்பன் இழை. இழைனா நூல், கார்பன் நூல். ஏவுகணைகள், ஏவுகணைகள் நமக்கு தெரிஞ்ச ஏவுகணைகளின் பெயர், குறிப்பாக அக்னி, பிருத்வி. கொடிய நோய்களுக்கு மருந்து எங்கு உள்ளது என்று அப்துல் கலாம் கூறுறாரு அப்படின்னா கடலுக்கு அடியில தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னும் மனிதன் கண்டுபிடிக்காத பொருள் வந்து கடலுக்கு அடியில் இருக்குது. அது எப்போ கண்டுபிடிக்கப்படுதோ அப்போ எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நோயும் குணமாகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உலகின் முதல் விஞ்ஞானி யார் என கலாம் கூறுகிறார். கேள்வி கேட்கும் திறமையுடைய குழந்தைகள்தான் உலகின் முதல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறார். இதோட இந்த முதல் பருவத்தில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தினுடைய சிறு வினாக்கள், அதாவது ஒரு வரி வினாக்கள் நிறைவு பெறுது. அடுத்த வீடியோவில் முக்கியமான இதழ்கள், நூல்கள், அவற்றினுடைய நூலாசிரியர்கள், முக்கியமான நபர்கள், அவர்களுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள், இதெல்லாம் என்னுடைய அடுத்த பதிவில் நான் தர்றேன். இதுவரையிலும் என்னுடைய சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இந்த வீடியோ பதிவுகளை நல்லா பாருங்கள். நம்ம டெட்டு தேர்வுக்கு எழுதும்போது உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். நன்றி.